மன்னார் மடு திருத்தலத்தின் ஆடி மாத திருவிழாவுக்கான விசேட கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. மன்னார் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் கிறிஸ்து நேசரத்னம், மடுத்திருத்தல பரிபாலகர் பெப்பிசோசை அடிகளார், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர்.
மருதமடு திருப்பதியினுடைய ஆடித் திருவிழா 23ஆம் தேதி, இந்த மாதம் 23ஆம் தேதி கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகி தொடர்ந்து நவநாட்கள் வழிபாடுகள் நடைபெறும். முதலாம் தேதி, ஆடி மாதம் முதலாம் தேதி மாலை 6 மணிக்கு வெஸ்பர் ஆராதனையும், அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் காலை ஆடி மாதம் 2ஆம் தேதி காலை 6:15 மணிக்கு திருவிழா திருப்பலியும் நடைபெறுவதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மடு திருப்பதியினுடைய பரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார் இதற்கான பூர்வாங்க ஆயத்த பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்.
மடுமாதா அன்னையின் ஆடித் திருவிழா 23ஆம் தேதி ஆரம்பமாகி 2ஆம் தேதி 7ஆம் மாதம் நிறைவு பெறுகிறது. மக்களுக்கான பாதுகாப்பினை வழங்கும் பொருட்டும் 400 போலீசார் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இங்கே வருகின்ற மக்களுக்கு அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தும் மூலமாக சுகாதாரம், போக்குவரத்து மற்றும் மருத்துவ வசதிகள் போன்ற விடயங்களும் இன்றைய இந்த கூட்டத்திலே ஆராயப்பட்டிருக்கின்றது.